நான் திரு பீட்டர் அவர்கள் குறுக்கிட வருமா கேட்டு வந்துடலாமா? திரு பீட்டர்.
இல்ல, அதாவது அஹ், நண்பர் கலை வந்து ரொம்ப ரொம்ப டிப்ளமேட்டிக்கா பண்ணார். அதாவது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அனுகூல சத்துருன்னு சொல்லுவாங்க பாத்துங்க. அதுக்கு பிறகு அவர் வந்து ஏதோ நல்ல விஷயங்களை சொல்றதை போல அவர் என்னெல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாரோ அதையெல்லாம் வந்து கைட் பிளைங்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நாளைக்கு நடக்கலாம், இப்படியெல்லாம் நடத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சஜஸ்டிவா சொன்னார். அதாவது சோசியல் பேலன்சிங்ல, சோசியல் இன்ஜினியரிங்ல, சோசியல் ஜஸ்டிஸ், இதை வந்து நீங்க எந்த வார்த்தைகளை சொன்னாலும் ஒரு அமைச்சரவை என்பது எல்லா தரப்பு மக்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு அமைச்சராகத்தான் இருக்கணும். அதாவது அமைச்சர்கள் எல்லாம் கெட்டிக்காரர்களாக இருக்க வேண்டும்ங்கிற அவசியம் இல்லை. அமைச்சர்கள் எல்லாம் படித்து பெரிய விற்பன்னர்களாக இருக்க வேண்டும் என்கிற அவசியமும் இல்லை. அமைச்சர்கள் யார் என்று சொன்னால் அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் இடையிலே இருக்கின்ற உறவு பாலங்கள், மக்களை அரசாங்கத்தின் பால் அணிதிரட்டக்கூடிய சக்தி உள்ளவர்களாக இருக்கணும்.
Okay okay
அதுதான் வந்து அமைச்சர்களுக்கு முதல் தகுதி தானா ஜனநாயகத்துல.
okay
அதனாலதான் இன்னைக்கு உதயநிதிக்கு வந்து ஏன் வந்து அந்த இம்பார்ட்டன்ஸ்னா, அவரால் நின்று மக்களை திரட்ட முடியும். He can mobilize people. அவர் ஒரு இடத்துக்கு போறாருன்னா அவருடைய சொல்லுகிற கருத்து, அந்த கருத்தை வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ளுகிற விதம், அவர் இன்றைக்கு அந்த குறிப்பிட்ட ஒரு இடைப்பட்ட ஒரு காலத்துல ஒரு எஃபெக்டிவ் கேம்பெயினரா தன்னை வந்து ஒரு பொலிட்டிக்கல் கேம்பெயினரா அவர் ஐடென்டிஃபை பண்ணிருக்கார்.
okay
செந்தில் பாலாஜி கேஸ்ல வந்து நம்முடைய முதலமைச்சர் இன்னைக்கு வந்து he has given a political response to B J P. அதான் நீங்க முக்கியமான விஷயம்.
okay
அதாவது அந்த அந்த அப்பாயின்மெண்ட் நீங்க எப்படி பார்க்கணும்னா, எதற்காக அவரை வந்து நானூறு நாட்கள் உள்ள வைக்கணும்னா, ரெண்டு கூட நம்ம கூட சொன்னார், நம்ம என்ன காரணத்தால இன்னைக்கு வந்து ஒரு பெரிய என்ன நினைச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவரை கைப்பற்றுவதின் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை கலகலக்க செய்து விடலாம் என்று. முதல்ல வந்து என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு சம்பந்தமாக நாங்கள் விசாரிப்பதற்கு ஏதும் இல்லை என்று சொல்லி அவர்கள் இந்த கேஸை முடிச்சிட்டாங்க. அது வந்து ஒன்லி வந்து ஒரு இந்த பேருந்து இந்த அரசா போக்குவரத்து கழகத்துல வந்து இந்த நடத்துனர்கள் நியமனத்துல பணம் வாங்கின கிரிமினல் வழக்கு மட்டும்தான் இருந்தது, இடி கேஸே இல்ல. இடி கேஸ் உண்டுன்னு கேட்டா அது இல்லைன்னு சொல்லி அவங்களே சொன்ன பிறகு செந்தில் பாலாஜியை பிடித்து உள்ளே வைத்து அவரை வந்து கைகளிலே வைத்துக் கொண்டார். திமுக வந்து ஒரு பெரிய ஒரு நெருக்கடிக்கு உண்டாக்கலன்னாங்க. அவர் வந்து அந்த பிரஷருக்கு பயப்படல. அதனாலதான் இன்னைக்கு முதலமைச்சர் வந்து அவங்க பேசின அதே மொழியில இவர் திரும்ப பதில் சொல்லியிருக்கார். நீங்க என்ன நினைக்கிறீர்களோ அதை என்னால் உங்கள் முல்லை முள்ளாலே எடுக்க முடியுங்கிறத political response, it is a political response.
பொலிட்டிக்கல் ரெஸ்பான்ஸ் திரு கலை குறுக்கிட விரும்புறார் சார். ஓகே, நான் வரேன். Okay okay.